அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நாளும் நட்சத்திரமும் அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம ஊர்த்து மகராசி, அதோ முகராசி, திரியக் முகராசி இப்படின்லாம் பிரசன்னத்துக்கு நாங்கள் பயன்படுத்துவோம். ஆனால் பாரம்பரியத்தில் இந்த மாதிரி விஷயங்களை ஒரு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த துருவ நட்சத்திரம்ன்றது கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஞாயிற்றுக்கிழமை வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, ரோகிணி வந்தால் அது துருவ நட்சத்திரம்னு பேர். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பார்ட் பார்ட்டாக பிரிக்கிறாங்க. துருவ நட்சத்திரம், உக்கிர நட்சத்திரம், மிஸ்ர நட்சத்திரம் இப்படி பிரிக்கும் பொழுது இந்த துருவ நட்சத்திரம்ன்றது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, ரோகிணி வந்தால் துருவ நட்சத்திரமாகும். இந்த காலத்தில் நிரந்தரமான வேலைகளை செய்யலாம்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? விதை விதைக்கிறது, தோட்டம் அமைக்கிறது, வீட்டு தோட்டம் அமைக்கிறது, பூஞ்செடி விவசாயம் தொடங்குறதுக்கு இது ஏற்ற நாளாகும். அதாவது இந்த துருவ நட்சத்திரத்தை அன்னைக்கு நாம் எந்த காரியம் செஞ்சாலும் சரி, அந்த காரியம் முழுமையாக திருப்தியாக நடைபெறும் அப்படின்றதான் அதில் விஷயம். அதே மாதிரி உக்கிர நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பூரம், பூராடம், பூரட்டாதி, பரணி, மகம் இந்த நட்சத்திரங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்துச்சுன்னா அதுக்கு உத்தர நட்சத்திரம்னு பேர். மீண்டும் சொல்கிறேன், பூரம், பூராடம், பரணி, பூரட்டாதி, மகம் இந்த 5 நட்சத்திரங்களும் செவ்வாய்க்கிழமை வந்துச்சுன்னா அதுக்கு பேர் உக்கர நட்சத்திரம்னு பேர். இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு நூலில் கொடுத்துருக்காங்க. அதாவது தீராத நோய்களுக்கு கூட இந்த நட்சத்திரத்தையும் அந்த கிழமையை எடுத்து பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விறகு மூட்டம், அதாவது விறகுக்கு மூட்டம் போடுறது, செங்கல் சூளைக்கு தீ மூட்டுறது, பழைய வீட்டை இடித்து பழுது பார்க்க ஏற்ற நட்சத்திரத்துக்குரிய நாட்களாகும் இந்த உத்திர நட்சத்திரம். மிஸ்ர நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. விசாகம் கிருத்திகை நட்சத்திரங்களில் விசாகமும் கிருத்திகை நட்சத்திரமும் புதன்கிழமை வந்தால் அதுக்கு பேர் மத்திம நட்சத்திரம்னு சொல்லப்படுறது. இது மிஸ்ரம் அப்படின்னு சொல்லலாம். யாக வளர்க்க, ஹோமம் செய்ய இது ரொம்ப ஏற்ற நாள். தான தர்மம் செய்ய, ஆலய வழிபாடுகளுக்கு உகந்தது. அதாவது விசாகமும் கிருத்திகையும் புதன்கிழமை வந்தால் நீங்கள் ரொம்ப நாள் ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க கூட அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு மிக உகந்த நாள். அதே மாதிரி யாகம் வளர்க்குறதுக்கு இந்த புதன்கிழமையும் விசாகமும் கிருத்தியும் கிடச்சுன்னா அதில் யாகம் வளர்த்தா ரொம்ப பெரிய விசேஷம்.
இப்போ பரணியில் ஒரு யாகம் வளர்த்தோம்னா அது வந்து இறைவனிடமே சேரணும் அப்படின்னு சொல்லி நல்லாடை அக்னீஸ்வரர் கோயிலில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் மிக முக்கியமான நட்சத்திரங்கள். இதில் வந்து நமக்கு வந்து விசாகமும் கிருத்தியையும் இதுக்கு நம்ம யாகம் பண்ணுறதுக்கு, தான தர்மம் செய்கிறதுக்கு, கோயிலுக்கு போகிறதுக்கு பயன்படுத்தலாம். கிஸ்பிர நட்சத்திரம்னு பேர். அஸ்தம், அஸ்வினி, பூசம் இந்த நட்சத்திரங்கள் வியாழக்கிழமை வந்தால் பொருட்களை விற்பதற்கு, புதிய உறவு கொள்ள, கல்வி கற்க, நகைகள் வாங்க, அணிய, சிற்பம் செய்ய, கலை தொழிலை ஆரம்பிக்க, பட்டை தீட்ட ஏற்ற நாளாகும். இந்த கிஸ்பர நஸ்திரம்ன்றது அஸ்தம், அஸ்வினி, பூசம் இந்த நஸ்திரம் வந்து வியாழக்கிழமை வந்துச்சுன்னா படிக்கிறது கூட ஆரம்பிக்கலாம். மிக உத்தமமான நஸ்திரம்னு பேர். மிருத்துவ நஸ்திரம், அதாவது சாஃப்டானதுன்னு பேர் மிருத்துவம் அப்படின்றது. இதை வந்து நம்ம பிரசன்னத்தில் கூட அன்ன பிரசன்ன நஸ்திரம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மிருத்துவ நஸ்திரம்னு ஒரு குறிப்பிட்ட நஸ்திரங்கள் மட்டும்தான் இருக்குது. மிருகசீரிசம், ரேவதி, சித்திரை, அனுசம் ஆகிய நஸ்திரங்கள் வெள்ளிக்கிழமையில் வந்தால் இந்த பாட்டு கிளாஸ் போகணும்னு நினைக்கிறவங்க இதில் ஆரம்பிக்கலாம். புது துணி வாங்க ஆரம்பிக்கலாம். அதாவது ஸ்போர்ட்ஸுக்கு முத முத இந்த ஒரு நான் ஸ்போர்ட்ஸில் சேர்ந்துருக்கேன், என்றைக்கு போகலாம் அப்படின்னு கேட்டால் இதுக்கு பயன்படுத்தலாம். தங்க நகைகள் வாங்க, அதே மாதிரி வாங்கின தங்கத்தை அணிகிறதுக்கு, நண்பர்களை பார்க்குறதுக்கு, மிக முக்கியமான இம்பார்ட்டண்டான நூதனமான விஷயங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏற்றது வந்து மிருத்துவ நஸ்திரம்னு பேர். தீசனா நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை வர்றோம், மூலம், கேட்ட, அனுசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்கள் வந்து ஜோதிடம், சாஸ்திரம் இந்த மாதிரி விஷயங்களில் சாஸ்திரங்கள் படிக்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்துக்கலாம். வழக்காடுறதுக்கு, முதன் முதல்ல வழக்காடுறதுக்கு இந்த நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். மிருகங்கள் வாங்கி பழக்கிறதுக்கு, மிருகங்களை பழக்கிறதுக்கு இதை எடுத்துக்கலாம். கால்நடைகள் வாங்க ஏற்ற மிக அற்புதமான நட்சத்திரம் சொல்லப்படுது. இந்த நட்சத்திரங்கள் வந்து கால்நடைகள் வாங்கலாம், மிருகங்கள் வாங்கலாம், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதோ முகம் நட்சத்திரம்னு பேர். அதாவது அகோ முக நட்சத்திரம்னு பேர். பூரம், பூராடம், பூரட்டாதி, பரணி, மகம் எந்த நாட்கள் வந்தாலும் சரி, அதாவது இந்த பரணி, அது பூரம், பரணி, பூரம், பூராடம், பூரட்டாதி, மகம், இது எந்த நாட்களில் வந்தாலும் சரி, கணித ஜோதிடம் கற்கவும், சித்திரம் சிற்பம் படிக்கவும், ரயில் பிரயாணம் செய்யவும், ரகசிய விஷயங்கள் திட்டம் ஏற்றவும் இது ஏற்ற காலம்னு சொல்லியிருக்காங்க. அகோமுக நஸ்திரங்கள். உருத்துவ முக நஸ்திரங்கள்.
உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, ரோகிணி எந்த நாளில் வந்தாலும் சரி, கட்டிடம் கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு, கோயில் திருப்பணி ஆரம்பிக்க, மண்டபம் கட்ட, திருமணம் செய்ய, பதவி ஏற்க, ட்ரஸ்ட்டு போன்ற அமைப்புகளை உருவாக்க ரொம்ப அற்புதமான காலம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திரிய முக நட்சத்திரம், அனுசம், அஸ்தம், சுவாதி, புனர்பூசம், கேட்ட, அஸ்வினி ஆகிய நட்சத்திரங்கள் கால்நடைகள் வாங்கிறதுக்கு, அவைகளை பழக்க, உழவு செய்ய, விதை விதைக்க, இசைக்கருவிகள் பழக, வாகனம் ஓட்ட, கடிதம் எழுத, படைப்புகளை அரங்கேற்றம் செய்ய ஏற்ற காலமாகும். அதாவது அரங்கேற்றம் செய்கிறது, எந்த படைப்புகளை வேணாலும் அரங்கேற்றம் பண்ணலாம். இந்த நாட்களில் இந்த நட்சத்திரமும் இந்த நட்சத்திரம் வந்து எந்த நாட்கள் வந்தாலும் சரி, இது வந்து இந்த இப்போ நம்ம மேலே சொன்ன எல்லா விஷயமும் செய்யலாம். இதுக்கு பேர் திரியக்முக நட்சத்திரங்கள் என சொல்லப்படுறது. ஆக துருவ நட்சத்திரம், உக்கர நட்சத்திரம், மிஸ்ர நட்சத்திரம், கிஸ்பிர நட்சத்திரம், மிருத்துவ நட்சத்திரம், தீஷணா நட்சத்திரம், அகோமுக நட்சத்திரம், உருத்துவமுக நட்சத்திரம், திரியக்முக நட்சத்திரம், மொத்தம் 9 வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றுக்கும் நமக்கு எது தேவையோ அதை பயன்படுத்தி நாமளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெறலாம். முக்கியமாக ஜோதிடர்கள் இதை பயன்படுத்தி என்ன கேள்விகள் அவங்க என்னத்துக்காக கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இதை குறித்து கொடுக்கும்போது மிகப்பெரிய வெற்றிகள்லாம் கிடைக்கும் என்பதில் ஐயம் இல்லை. நன்றியும் வணக்கங்களும். நல்லதொரு வாய்ப்பில் மீண்டும் சந்திப்போம்.